வாயிற் காவல் நிலையில் ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரனும் சிம்ம அவதாரமும் குதூகலத்தோடு வந்து அமர்ந்து உணவு உண்ணுகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆ, போதும் போதும்.
இந்த சீடனை அதீத நிலையில் உணவுண்டு அகத்தியன் அனுமதிக்க மாட்டான். சச்சங்க நிகழ்வு தொடங்கி நடைபெற வேண்டும் என்று அகத்தியன் அனுக்கிரக நிலைதனை ஆற்றல் கொண்டு வரும் கணங்களின் அனுக்கிரக நிலைதனை சூட்சமமாய் பகிர்ந்து அவை சூட்சமமாய் உணவு செல்வது.
ஓம் அகத்தீசாய நமக.
நிறைவடைந்த நிறைவு பெற்ற அற்புதமான சுவை கொண்ட நல் ஆகார நிலையாகும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தவநிலைக்கு ஏற்றவாறு கூடிய அற்புதமான உணவு முறைகள்.
ஓம் அகத்தீசாய நமக. மறைச்சிருங்க.
எடுங்க.
நீங்கள் எடுத்துக்கோங்க.
இந்நிகழ்வு எவ்வாறு நிகழ்கின்றது? இது போன்ற அகத்தியர் அமர்ந்து உணவுண்ணும் அற்புதமான நேரடியான காட்சிகள் பெறுகின்ற பாக்கியம் சித்தனுக்கு சிவசபைக்கு எவ்வாறு கிடைக்கப்பெற்றது என்று அகத்தியன் சச்சங்கம் நிகழ்விலே உரையாற்றுவோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியர்கிட்ட ஒரு விண்ணப்பம்.
சாப்பிடு சாப்பிடுமா.
ஒரு உருண்டை.
எங்க?
சென்ற தடங்கள், ஆலயங்கள், கண்டு வந்த மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஜீவ சமாதிகள் எல்லாம் கண்டு வந்த தலங்களில் இருந்தெல்லாம் பெற்ற புண்ணிய நிலையால் அத்துணை தலங்களில் இருக்கும் ஒட்டுமொத்த பேராற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையின் கிளை சபையின் சத்சங்க நிகழ்வுக்கு வந்து நீர் அமர்ந்திருக்கின்றீர் என்று அகத்தியன். அவ்வாறு அமர்ந்த தலம் நற்தலம் பொத்தலம் கொத்தலம் பொன்னம்பல மகா தலம் என்று உணர்ந்து சிவமமர்ந்த தலமாய் நிற்கும் கிளை சபையின் தலையாய சபைக்கு வர அகத்தியன் ஆணை. சென்று வந்த தலங்களிலிருந்து பெற்ற காட்சிகள், அனுபவங்கள் அனைத்தையும் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்துவிட்டு ஒன்றுமறியா நிலையில் அத்துணை நிகழ்வுகளும் உள்ளுக்குள் அமிழ்ந்திருக்கின்றவாறு ஆற்றலாய் சிவமே அனைத்தும் சிவமே முழுமையும் என்று உணர்ந்து முழுமையான ஆற்றல் பெற்ற சீடராக சபை நோக்கி வர அகத்தியன் ஆணையிட்டார். கிளைச்சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு அவன் வரும் வழியில் ஒன்றாக இணைந்து ஆற்றலாய் வலம் வருகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் நினைத்ததை, அகத்தியன் உள்ளத்தில் நினைத்ததை நிறைவேற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நிறைவாகட்டுமே அகத்தியனுக்கு. சீடன் அதிக உணவருந்தினால் சத்தங்க நிகழ்வில் அவன் தவத்தில் சென்று விடுவான். அகத்தியனை கண்டுவிட்டு சென்று விடுவான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனோடு உரையாட வேண்டுமெனில் நிறைவு பெறுக.
கலியுக மகா குருவும் பிரபஞ்ச கருணையும் அமர்ந்து அமுதுண்ணும் அரும்பெரும் காட்சியை கிளை சபை சீடர்களுக்கு அளித்த பெரும் பாக்கிய நிலைக்கு இருவரின் திருவடிகளிலும் வீழ்ந்து வணங்கி நன்றிகளை கோடான கோடி நன்றிகளையும் உங்கள் திருவடியில் சமர்ப்பித்து என் நிலையிலும் எங்களுக்குள் அகமிலாது அகத்திய சொரூபமாய் சிவமக வாலை சித்தன் எங்களுக்குள் இருந்து ஆற்றும் பணியை என்றும் சிறிதும் சலனம் கொள்ளாது எங்களை ஆட்கொண்டு அனைத்தும் நீங்களே என்னும் அரும்பெரும் நிலை எங்களுக்குழுந்து ஆற்றுகிற நிலையை ஒரு தூசி அளவு கூட அகலாத நிலையை அருளிக்கொண்டே இருக்கிறீர்கள்.
போகக்கூடாதுமா. பல்லு சொல்லுங்கம்மா.
சிறிது சலனம் வந்தாலும் அவ்வினையை வேறறுக்கும் வெற்றி வேலனாய் இருந்து உணர்த்தக்கூடிய அற்புத பெருமகா நிலையும் உணர்த்தி கொண்டே இருக்கிறீர்கள். பெருங்கருணையை உணர்வதற்கு சொல்வதற்கு சொல்லுக்கு அகத்தியனாய் இருக்கும் பெருங்கருணை வார்த்தையே இல்லாத அளவுக்கு நினைத்தால் கண்ணீர் மட்டுமே வருகிறது. கருணை சொரூபத்தை எங்கால் உணர முடியாத நிலையில் கூட உணர்த்தி கொண்டிருக்கும் உன்னத பெருமகா சபையின் நாயகன் திருவடியில் அனைவரும் மானசீகமாக வீழ்ந்து வணங்கி கோடான கோடி நன்றிகளையும் உங்கள் திருவடியில் சமர்ப்பிக்கிறோம்.
இதுதான் சிவசூட்சம நூலப்பா.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் சிவசூட்சம நூலப்பா.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இதையே தான் அகத்தியன் பகிர்ந்து கொண்டிருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய
அந்நிலை தொடர்க, அந்நிலை வளர்க, சிவநிலை செழிப்புற்று ஆற்றலாய் அகம் செழித்து அகத்திற்குள் இருக்கும் அகம் வெளியேறி அகத்தியம் செழித்து அனைத்து சீடர்களின் அகமும் செழிப்புற்று வாழையாம். நல்ல ஆசிகள் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. குருவே சரணம். குருவே சரணம்.
என்ன விந்தையப்பா, அகத்தியனுக்கு அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அகலமனமில்லா நிலையில் சீடன் சித்தன் உணவருந்தும் நிலையில் கூட அகத்தியன் அகன்றுவிட மனம் வராது ஆட்கொண்டு எம்மை அமிழ்த்த வைத்திருக்கின்றார் சிவம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இரு கனிகள், ஒன்று எமக்கு, ஒன்று இவனுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை நான் தான் அருந்துவேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சுமமாய் அவன்.
நான் அங்கேயே வச்சிருக்கேன். அரும்பணி ஆற்றி
எடுக்கத்தா ரோடு எடுக்க.
அரும்பணியாற்றி, அற்புத பணியாற்றி, சிவ பணியாற்றி, சித்த பணியாற்றி, உயர் பணியாற்றி, உன்னத பணியாற்றி, உறக்கமற்று பணியாற்றி, உயர் சபை வளர்விற்காக, உன்னத சபை வளர்விற்காக உயர் மாற்றம் காண வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்திலே அற்புதமாக தொண்டாற்றிய நற்சீடர்கள், பொன்னம்பல மகாசபையின் பொற்சீடர்கள் நிகழ்த்திட்ட அத்தகைய நிகழ்வுதனை கண்டு வந்து நின்ற அற்புதமான அத்தகைய ஒரு சில மாந்தர்கள் என்ற போதும் உழைத்திட்ட உழைப்புக்கு கிடைத்திட்ட அபூர்வ பரிசு என்கின்ற நிலையை கண்டு அகத்திய மகிழ்ந்து அகமகிழ்வாய் உணவுந்தும் அற்புத காட்சி பிரபஞ்சம் முழுதும் பகிரப்பட்டு உயர் சபைகள், உன்னத பெருஞ்சபைகள் வரும் வரும் நாட்களிலே வளமோடு செழுமையோடு செம்மையோடு எல்லைகள் தோறும் பகிரப்பட வேண்டும் என்கின்ற
இதுவே அதன் சூட்சம தன்மை சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்த்தியதை உருவாக்கிவிட்டோம்.
ஓம் அகத்தீசாய
உருவாக்குவதை உணர்த்துவான், உணர்த்துவதை உருவாக்குவான். இது தலையாய பிரபஞ்ச அகத்திய மகா வாலை சித்த சபை எட்டு திக்கும் இது போன்ற கிளை சபைகள் அமைத்து ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூலோடு அகிலம் ஆளும் ஆற்றல்தனை பெருக சபை என்று அகத்தியன் ஆணையிட்டு அருள் கட்டளையிட்டு அருள் ஆசிரியர் வழங்கி முன்னின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அறுமுகன் ஆற்றலாகவும் பரந்தாமனின் 11 ஆற்றலாகவும் ஆற்றலாய் அருந்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கவனமாக இருந்த பொழுதும் சீடனுக்குள் கொடுத்து விட்டார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாந்தமான
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஆதி வேதமே போற்றி. ஓம் கலியுக வேதமே போற்றி.
அண்ட பிரம்மாண்ட நாயகன் தாங்கி நிற்கும் அற்புதமான ஆதி இறை நூலை தாங்கும் சக்திதனை பெற்ற சிவமகா வாலை சித்தனை சித்தனாய் இறையாய் வணங்கி அகத்தியனை சுமந்திருக்கும் இவனுக்கும் நல்ல ஆசி சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுல.